நான் வந்து அடிக்கடி விவசாயம் பண்ணுறதை தவிர எனக்கு வேறு வேலை பார்க்க மாட்டேன். விவசாயம்தான். இயற்கை முறைன்னா அதுக்கு மருந்து சொல்லுவாங்க, செயற்கை முறைன்னா அதுக்கு மருந்து சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ப்ரெஷர் இருக்குன்னா அதை சாப்பிட்டா நார்மல் பண்ணுறது. ஒரு சுகர் இருக்குன்னா நார்மல் பண்ணுறது.
இந்த விவசாயம் வந்து ஒரு நல்ல லாபகரமா இருக்குது.
லாபகரமான விவசாயம்.
வணக்கம் velaantv நேயர்களே! இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் பகுதியில பள்ளங்கிங்கிற ஒரு ஊர் பகுதியில பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விவசாயி மீட் பண்ண வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா, passion fruit, பேரிக்காய், ப்ளம்மு, காஃபி, அவக்கோடோ அப்படி பல விவசாயங்கள வந்து ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. வாங்க அவர பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
உங்க ஊரு, நீங்க எத்தன வருஷமா இந்த தொழில் பண்றீங்க?
நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா பள்ளங்கி கிராமம், பாரம்பரிய விவசாயி. என்னுடைய பெயர் வந்து KM Perumal. நான் வந்து அடிக்கடி விவசாயம் பண்ணுறதை தவிர எனக்கு வேறு வேலை பார்க்க மாட்டேன். விவசாயம்தான். ஏதாவது கிடைக்கிறது அதுதான் நமக்கு வந்து வேறு தொழில் எனக்கு தெரிஞ்சாலும் நான் செய்ய மாட்டேன். இந்த விவசாயத்தை தான் செய்யணும்னு எனக்கு ஆசை வரும். இந்த மண்ணில் விவசாயம் போடுறது, இந்த மக்களுக்காக உழைக்கணும், நல்லது செய்யணும். எல்லாருமே நாட்டினுடைய முதுகெலும்பாக இல்லாமல் பூராமே ஒரு வர்த்தக ரீதியாக போயிட்டா, தொழில் ரீதியாக அப்புறம் விவசாயத்தை யார் பார்க்குறது? நம்ம இந்தியாவில் வந்து நமக்கு நிறையா சலுகைகள் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ஆமா.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொடுக்குது, மாநில கவர்மெண்ட்டும் கொடுக்குது. அதை வந்து நம்ம எடுத்து பயன்படுத்தி அதை நம்ம ஒரு விவசாயியாக இருக்கிறவங்க நம்ம அதை தரமாக செஞ்சு அது மக்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ இந்த passion fruit வந்து எப்படி பயிரிடுறதுன்னா 2க்கு 2 குழி எடுக்கணும். சம வழியாக ஒரு ஏக்கருக்கு 100 குழி வரும்.
ஓகேங்க.
100 குழியை வந்து அதில் மண்புழு உரம் போடலாம், இல்லாட்டி தொழு உரம் போடலாம்.
சரி.
பக்கத்தில் இருக்க மண்புழு உரமோ இல்லாட்டி தொழு உரமோ போட்டு வேப்ப புண்ணாக்கு அதுக்கு ஒரு 200 கிராமை போட்டு அதுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா அந்த குப்பை மண்ணுகளை அள்ளி போட்டு அப்படியே ஒரு வாரத்தை கிண்டி விட்டுடுறோம்.
ம்.
ஒரு வாரம் கிண்டினோன்னா நாற்று பையில் போட்டு வச்சுக்கிறோம். பேசன் போட்டு நாற்று பையில் போட்டு வச்சுக்கிறோம். அதை எடுத்து அதில் நட்டு அதுக்கு ஒரு குச்சியை ஊனி அந்த பந்தலில் ஏறுற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அதை ஏறி படர்ந்துக்கிறோம்.
ஓகேங்க.
வெயில் காலங்களில் நம்ம அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், குழி குழிக்கு தண்ணி ஊற்றணும்.
ஓகே.
நிறையா தண்ணி வாய்ப்பு இல்லாட்டி இல்லாட்டி சொட்டு நீர் பாசன வாய்ப்பு இருந்தாலும் கூட கவர்மெண்ட்டில் எழுதி வாங்கி போட்டு அந்த குழி குழிக்கு பக்குவம் பண்ணிக்கலாம்.
ம். ம். Okay, okay, okay.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
இல்லை தண்ணி டீப்பை வச்சு வேறு தண்ணிகளை வச்சு டம்முகளை வச்சு ஊற்றுனோம்னா அது நல்லா வளர்ந்து பருவமாக வரும்.
Okay, okay.
வந்து ஒரு பருவத்தில் வந்து குடியேறி ஒரு 3 மாதத்தில் காய்க்க ஆரம்பிக்கும்.
ம்.
காமிச்சு சரம் சரமாக காய்க்கும். அதுக்கு வந்து என்னென்னா நம்ம தோட்டக்கலை அணுகணும், அதிகாரிகளை அணுகணும். அவங்க வந்து இதில் என்னென்ன இதுக்கு மருந்து அடிக்கணும், என்னென்ன உரம் போடணும், அப்படி இயற்கை முறைன்னா அதுக்கு மருந்து சொல்லுவாங்க, செயற்கை முறைன்னா அதுக்கு மருந்து சொல்லுவாங்க.
ம். ஓகே, ஓகே. ம், ம்.
அப்போ வந்து நம்ம அந்த அந்த கொடியில் ஒரு பூச்சி அவரைக்காயில் வரும் பாருங்க, அவரை செடியில், அது மாதிரி இதுலேயும் விழுகும்.
ஆமா, ஆமாங்க.
அது ஒரு இதில் ஒரு சாம்பல் மாதிரி ஒரு நோய் விழுகும்.
ஆமாம், ஆமாங்க. ஆ.
அது வந்து எப்படின்னா மழை இல்லாத காலங்களில் அது விழுகத்தான் செய்யும்.
ம், ம்.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும், மழை காலங்களில் கொள்ளு கொள்ளுன்னு வரும்.
ஓகே.
இலை ஒரு ஆள் சாப்பிட்லாம், அவ்வளோ வகல இந்த இலை வந்து அவ்வளோ ஒரு விரிவாக வரும்.
ஓ! ஓகே, ஓகேங்க.
பழம் வந்து அப்படி வரும். நல்லா மண்புழு உரம் தொழு உரம் போட்டு பாதுகாத்தோம்னா இப்படி வரும்.
ம். சரி, சரி.
பழம் வந்து மருத்துவ குணம் உள்ளது.
ம், ம்.
பேஷன் புட்டுங்கிறது வந்து ஒரு ருசிக்கு சாப்பிட்ற பொருளாக முன்காலத்தில் நினச்சாங்க.
ம், ம்.
ஆனால் இப்போ வந்து அது ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா அதை சாப்பிட்டா நார்மலுக்கு கொண்டு வந்துடும். ஒரு சுகர் இருக்குன்னா நார்மலுக்கு கொண்டு வந்துடும். அப்படி இந்த வாய்வு தொல்லைகள், வயிற்று நோய்கள்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணணும்.
ம்.
நான் சாப்பிட்ருக்கேன், எல்லோருக்கும் கொடுத்துருக்கேன், அதிகாரிகள் வாங்கியிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, எல்லாம் பார்த்துருக்காங்க.
ம்.
அப்படி ஒரு நல்ல தரமான பழம் இது.
Okay, okay.
இதில் வந்து ஜெர்மன்னு ஒன்று இருக்கேன், அது வந்து புளிப்பாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும்.
ஓகே. Okay, okay. ம்.
அதுக்கு வந்து சர்க்கரை அதெல்லாம் போட்டு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு சாப்பிட்டா அது வந்து நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது வந்து இதுக்கு மசாலா ஒன்று வேண்டாம், எதுவுமே தேவையில்லை.
ஓ!
இதனுடைய டேஸ்ட்டே வந்து வளமான டேஸ்ட்டு.
ஓ!
ரசாயன உரம் போட்டாலுமே அப்படி நாக்கில் வச்சா அப்படி திகட்டும். ஆனால் அந்த ப்ரெஷரு, சுகரு, அந்த வாய்வு தொல்லை, அந்த வயிற்று புண்ணு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சௌரியமாக்கும்.
Okay, okay.
இது வந்து பெரிய பழமாச்சுன்னா 15 to 20 ரூபா வரைக்கும் கூட டூரிஸ்ட் இருந்தால் கொடைக்கானலில் வியாபாரம் பண்ணுவாங்க.
ம். ஓகே. Okay, okay.
அது நம்ம வந்து சம்சாரி வந்து ஒரு 15 ரூபாய்க்கு கொடுத்தா அவங்க ஒரு 20 ரூபாய்க்கு விற்பாங்க.
ம்.
ஏன்னா 1 2 போகும் வேணும், அதனால் அவங்க அப்படி பண்ணிக்கிடுவாங்க.
ஓகே.
அது வந்து சீசன் நிறையா வர்றப்ப ஒரு பழம் நாங்கள் வந்து 7 ரூபா 8 ரூபாய்க்கு தான் போவோம்.
ஓ! சரி, சரி.
போகும்னா ஒரு ஏக்கரில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்.
ஓகே.
எப்படின்னா ரொம்ப மழை சீசன்னா கொஞ்சம் குறைஞ்ச வருமானம் கிடைக்கும். ஆனால் வந்து அதிக செலவு வராது.
ம், ம்.
இதுக்கு வந்து செலவே கிடையாது. அவரை செடிக்கு மாதிரி நல்லா பந்தலை போட்டு இதுக்கு துளுவரம் போட்டு குடிநீர் போட்டு தண்ணியை கரெக்டாக பாய்ச்சினா வெயில் காலங்களில் அவ்வளோ செலவெல்லாம் வராது.
ஓகே.
கீழே களையை மட்டும் சுத்தம் பண்ணி விட்டால் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
2 போகம் கூட காய்க்கும். அந்த மண் வளமும் அந்த தண்ணி நீர்ப்பாசன வசதி இருந்துச்சுன்னா கவர்மெண்ட்டில் சொட்டு நீர் போட்டு கிணறுலேருந்து போட்டோம்னா இதை விட நல்லாயிருக்கும்.
Okay, okay.
மேலேயும் தெளிக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
இது வந்து மக்களுக்கு வந்து நிறையா டூரிஸ்ட் வந்து எடுத்து சாப்பிட்றாங்க. இது ஒரு பசி தீர்த்த மாதிரி தான் அவங்க சாப்பிடுவாங்க, நிறைய பேர் தெரியாது.
ம். <chuckles> ம்.
ஆனால் இது வந்து சாப்பிட்டோன்னா அதிகமாக பசி இல்லாதவனுக்கும் பசிக்கும்.
பசிக்கும். ஓ!
ரொம்ப கிருன்னு வயிறு இருக்குது, சாப்பிட்டுட்டு பசிக்கல அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறையா சாப்பிட்றாங்கல்ல ஒரு அவங்கெல்லாம் ஒரு பழத்தை சாப்பிட்டா ஒரு 5 நிமிஷம்தான், சாஸ்திரம் கிடையாது.
ம், ம், ம். ஓ! ஓ!
அப்படியே லேசாக்கிடும்.
ஓ! சரி, சரி. சரி, சரி, சரி.
கேஸ்ட்டு இருந்தாலும் எடுக்கும்.
ம்.
நல்ல ஒரு வெரைட்டி. இது வந்து ஜெர்மனு அங்கங்கே கொண்டு வந்து தோட்டக்கலை அறிமுகப்படுத்தி நாற்று கொடுக்குறாங்க.
ம்.
அவரவரும் சொந்தமாக தனித்தனியாக எடுத்து அவரவரும் போட்டுக்கிறாங்க.
ம். Okay, okay.
இது நிறைய இடத்துல இருக்குது. கொடைக்கானல் தாலுகா முழுக்க தோட்டக்கலை கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. மக்களும் அவரவர் எடுத்து நல்லா போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. நல்லா வருமானம் வருது.
Okay, okay, okay.
கொண்டு வந்து சந்தையில் விற்கிறாங்க. வியாபாரிகளுக்கு வந்து பணம் பண்ணுறாங்க.
ம். இது இந்த விவசாயம் வந்து ஒரு நல்ல லாபகரமா இருக்குது.
லாபகரமான விவசாயம் தெரிஞ்சு செய்யணும்.
ம், ம்.
மலைப்பகுதிக்கு இது காட்டோட காட்டு செடியோட காட்டு செடியாக அழகாக அவ்வளோ அழகாக வரும்.
ஓ! சரி, சரி.
இந்த வருது பாருங்க, வந்து இந்த வெயில் தானே எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
அதான், அதாங்க. ஆமாமா. அதான், அதான்.
கொஞ்சம் நீர் பாய்ச்சல் தண்ணி மட்டும் விட்டால் மழை பெஞ்சால் அதான் வரும்.
ஓகே. ம். ஓகே. இப்ப இத நடவு பண்ணிட்டீங்கன்னா, இது எத்தன வருஷமா வச்சுக்கலாங்கய்யா?
இது வந்து 3 வருஷம் 4 வருஷத்துக்கு கூட மலைப்பகுதியில் வந்து வாழையடி வாழைன்னு சொல்லி வாழைகள் இருக்குல்ல, அது மாதிரி இது வந்து பக்குவமாக மருந்தடிச்சு சுதானம் பண்ணி வச்சுருந்தா, பக்குவம் பண்ணி வச்சா இது கொடி காயும்.
ஆமா, ஆமாங்க. ம், ம். ஓகே.
திரும்ப கொடியா நம்மளே அறுத்துக்கணும், காயவே காயாது.
ம். ம், ம்.
கொடியிலையும் சிம்பு விட்டு அடிக்கும் நல்லா.
ஓகே, ஓகே.
அதுக்கு வந்து மண்புழு உரம் தானியம்லாம் போட்டால் அது வந்து நல்லா மருந்து பக்குவம் பண்ணால் கொடியிலையும் சிம்பு அடிக்கும்.
ம். ஓகே.
நிறைய கொடி வரும். அதனால் வந்து கட் பண்ணி விட்டு திருப்பி கொடி வந்தோம்னா கொடியை கட் பண்ணி நல்லா காய்க்கிற கொடியாக விட்டோம்னா சதந்திரமாக காய்க்கும்.
ஓகே. ஓ! சரி, சரி. ம், ம். ஓகே. இப்போ ஒரு செடியில ஒரு கொடியிலருந்து எத்தன காய் எடுக்க முடியும் நம்மளால?
ஒரு அதுவும் சொல்ல முடியாது. ஒரு ஒரு 20 கிலோ வரை காய்க்கும். நல்லா ஒரு கொடி இப்படி ஒரு 20 25 அடி நீளம் போச்சு சரம் இறங்குச்சுன்னா 20 கிலோ காய்க்கும்.
20 கிலோ. Okay, okay. 20 கிலோ. ஓகே. சரிங்க.
வளமான இடத்துல, மற்ற இடங்கள்ல வந்து கொஞ்சம் கம்மியாக காய்க்கும்.
ம், ம்.
அதுக்கு நம்ம மண்புழு உரம் தூள் உரம் எல்லாம் போட்டு பாதுகாத்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம். ம், ம். ம். இப்போ 1 கிலோன்னா எத்தன பழம் வரும் அதுல?
1 கிலோ அவ்வளோதான், ஒரு 25 பழமாவது வரும்.
25 பழம். Okay, okay.
கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும். பழுத்துருச்சுன்னா காயில் வெயிட்டாக இருக்கும், பழுத்துருச்சுன்னா கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும்.
Okay, okay. அப்போ வந்து ஒரு கொடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பழத்துக்கு மேல காய்க்கும்.
50 பழமெல்லாம் சர்வசாதாரணம், 100 பழமே காய்க்கும்.
சர்வசாதாரணம் 100 பழம். ஓகே, ஓகே. சரி.
இந்த பாருங்கள், இப்போ இந்த கொடி இருக்குல்ல, இதுக்கு தண்ணி கிடச்சுன்னு இந்த கொடி ஆரம்பத்துலேருந்து அப்படியே சரந்தரமாக தரந்தரமாக காய்க்கும்.
ஓகே. ஆமா, ஆமாங்க. ஓ! சரி, சரி. ஓ! சரி, சரி, சரி. ஆனா இதோட மருத்துவ பயன்கள் நெறைய இருக்கு. அது வந்து மக்களுக்கு இன்னும் நெறைய மருத்துவ பயன்கள் மக்களுக்கு இன்னும் அதிகமா தெரியாம இருக்கு.
மருத்துவம் பண்ண மக்களுக்கு தெரியாது, அதை பொறுத்து கண்டுக்கிறதில்ல. ஏதோ ஒரு பழம் ஒரு 10 ரூபா கொடுக்குறோம், ஒன்று வாங்குறேன் அப்படி தின்ட்டு போட்டு போயிடுறாங்க.
அதான். ஓ! சாப்பிட்டு போயிடுறாங்க. இன்னும் பிளைன்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, இது பத்தி இது பழம்னாலே யாருக்குமே என்னன்னு தெரியவே தெரியாது.
இது சத்து, உடம்புக்கு சத்து,
ம்.
மருத்துவ குணமும் உள்ளது, பசிக்கிற தன்மையும் உள்ளது.
கண்டிப்பா.
இது ஜீரண கோளாறுக்கு நல்ல ஒரு தரமான ஜீரண கோளாறு நல்லாகும்.
ஓகே. ஓகே, ஓகே, ஓகே.
நான் தான் சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட வயிறு இருக்குது, பசிக்கிற ஒரு காப்பி டீக்கு போகணுங்கிற தேவையில்ல.
ம்.
ஒரு பழம் வந்து அது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா போதும், 5 நிமிஷம் அப்படியே நார்மல் ஆகிடும் பசி.
ஓ! ஓ! சரி. ஓ! பரவாயில்லையே! சூப்பர். ஆ.
அதெல்லாம் உண்மை 100க்கு 100.
சரி, சரி, சரிங்க. இப்ப வந்து இளைஞர்கள் வந்து இந்த passion fruit வந்து விவசாயத்த பண்ணணும்னு நெனைச்சாங்கன்னா, அவங்களுக்கு உங்களோட பரிந்துரை என்ன இருக்கும்?
நாங்கள் எல்லாருக்கும் தோட்டக்கலையில் போய் எல்லார்ட்டையும் சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்கப்பான்னு இப்படியெல்லாம் சொல்லி நாங்களும் பல தடவை மீட்டிங் போட்டு எங்களை கூப்பிட்டு விவசாயிகளை அக்ரி
ம்.
Okay okay. ஆ.
எல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஓகேங்க.
நாங்களும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. ஓகே ஓகே ஓகேங்க.
எல்லா பகுதி கொடைக்கானல் மலை பகுதியில் பூராமே கீழ்பழனி மலை, மேல்மலை, இந்த சைடெல்லாம் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம். ஓகே. ஓ, சரி சரிங்க.
ஆமாம்.
சரிங்க. சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த பேஷன் ஃப்ரூட்டை பற்றி முழு தகவல், இதோட மருத்துவ பயன்கள், இதோட விவசாய முறை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முழு தகவலை சொன்னதுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி.